இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ஒரு vastu என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல தினம். பொதுவாக கட்டிடம் சம்பந்தப்பட்டு நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு புதிய கட்டிடத்தை ஆரம்பித்தாலோ, ஒரு பூமி பூஜை செய்தாலோ, அல்லது கட்டிட சம்பந்தம் ஒரு நிலைக்கால் வைத்தாலோ, இது இந்த போன்ற ஒரு க பில்டிங் சம்பந்தப்பட்ட காரியங்களில் vastu பகவான் குறிப்பிடப்படுவார். vastu என்பவர் ஒரு வருடத்தில் எட்டு தினங்கள் விழித்திருப்பார். அவர் மற்ற நாட்களில் பெரும்பாலும் உறங்கிக் கொண்டிருப்பார். அந்த எட்டு நாட்களிலும் ஒரு சித்திரை மாதம், வைகாசி மாதம் குறிப்பிட்ட நாளில் மட்டும் மூணே முக்கால் நாளிகை, ஒன்றரை மணி நேரம் மட்டுமே விழித்திருப்பதாக நம்பப்படுகிறது vastu பகவான். அவர் vastu பார்த்து அவர் உறங்கும் நிலை, அவர் எழுந்திருக்கும் நிலை, இந்த நிலைகளெல்லாம் பார்த்து நாம் பூமி பூஜை செய்தாலோ, அல்லது கட்டிடம் ஆரம்பித்தாலோ, அல்லது புதிதாக கட்டிடம் கட்டிய நிலையில் நிலைப்படி வைத்தாலோ, வாசல் படி வைத்தாலோ ஒரு சுபமாக முடியும். அது போக vastu பார்த்து கட்டினால் வீடு சுபிட்சமாக இருக்கும். சில நேரங்களில் நாம் வீடை கட்டியிருப்போம், எதிர்பாராத ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கலாம். சில நேரங்களில் அந்த குடிப்போன அந்த வீடின் ஒரு தன்மையானது ஏதாவது ஒரு கோளாறாக இருந்தாலும் அது அவர்களுக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஸோ அவர்கள் வந்து இப்போ வேறு குடி போகலாமா, ஏன்டா அந்த வீட்டை வாங்கிட்டோம் அப்படின்னு சில நேரம் அவர்களுக்கு வருத்தப்படலாம். இல்லை சில நேரம் அவர்களுக்கு ஒரு நல் நல்ல பலனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னென்னா vastu தான். vastu பகவான் வந்து சிறப்பாக இருந்தால் ஒரு வீடு சுபிட்சமாக இருக்கும். அந்த மாதிரி vastu நாள் இன்றைய தினம் மதியம் இரண்டு மணிக்கு vastu வருகிறது. வருடத்திற்கு எட்டு நாளில் இன்றைய தினம் vastu நாள். அந்த vastu நாள் இரண்டு மணிக்கு நாம் அந்த பூஜை குறிப்பிட்ட முப்பத்தாறு நிமிடங்களில் பூஜை செய்து அவரை வணங்கினால் அந்த காரியமானது மிக சுபிட்சமாக இருக்கும். இப்போது மற்ற கோயிலெலாம் இருக்குது, எல்லாமும் நிறைய தமிழ்நாட்டில் இருக்குது, ஆந்திரா, இந்தியா, தென்னிந்தியா எல்லா இடத்துலையும் கோயில் மிகச்சிறப்பான கோயிலாக இருக்குது. திருப்பதியில் மட்டும் ஏன் இருக்குது? திருப்பதிக்கு நம்ம வந்து க்யூவில் நிற்கிறோம். ரெண்டு நாளாகுது தரிசனத்திற்கு, மூன்று நாள் கூட ஆகலாம். ஆனால் திருப்பதி ஏன் அந்த அளவுக்கு vastu சிறப்பாக இருப்பதால் தான் திருப்பதிக்கு அவ்வளவு சுபிட்சம். அந்த vastu பகவான் அப்படி சிறப்பாக இருப்பதனால அவ்வளோ செல்வம் சேர்கிறது. vastu சிறம் மிகச்சிறந்த vastu அமையப்பெற்ற ஸ்தலம் திருப்பதி.
vastu பார்த்து தான் கண்டிப்பாக கட்டிடம் கட்டணுமா சார்?
கட்டது அவர் நமது நம்பிக்கையை பொறுத்தது. கட்டினால் மிகச்சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக, அவசிய அவரது நம்பிக்கையை பொறுத்ததுமா. ஆனால் நம்ம கட்டினால், vastu பார்த்து கட்டினால், முன்னோர்கள் சொல்லியது அதைப்படி நாம் அந்த நடந்து கொண்டால் நிச்சயம் நன்றாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். vastu மூணே முக்கால் மணி நாளிகை என்று சொல்லக்கூடிய ஒன்றரை மணி நேரம் தான் அவர் முடிச்சிருப்பார். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்கொயர், ஒரு வீட்டின் ஹால் என்று சொல்லக்கூடியது பிரம்மஸ்தானம் என்று கூறப்படும். விஷ்ணுவின் வயிற்று பகுதியிலிருந்து பிரம்மா உதிப்பார் என்ற கணக்கின்படி பிரம்மஸ்தானத்தில் வாஸ்து கட்டப்பட்டிருப்பது சிறப்பு. அந்த இடத்த கேப் விட்டுருவாங்க ஹாலில். கிழக்கே இருப்பது ஈசான்ய மூலை, அதே போல் தென்கிழக்கே இருப்பது அக்னி மூலை, தெற்கே இருப்பது யமன் மூலை, தென்மேற்கே இருப்பது தென்மே நைருதி என்று சொல்வார்கள். மேற்கே இருப்பது அது ஒரு மூலை, மேற்கடுத்து வ வடமேற்கே இருப்பது வாயு மூலை, வடக்கு இருப்பது குபேர மூலை, இது போக வடகிழக்கு வந்து ஈசான்ய மூலை. இப்படி ஒவ்வொரு திக்கும் ஒவ்வொரு விதமாக நாம் க கணக்கிடப்பட்டுள்ளது. அந்தந்த இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துட்டோமா வாஸ்து படி கட்டினால் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட வீட்டில் நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம் சந்ததிகள் தழைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கட்டுகிறோம். ஆக வாஸ்து பூஜை செய்து கட்டப்பட்ட வீடு மிக சுபிட்சம் தரும். குறிப்பாக ஈசான்ய மூலையில் பூஜை ரூம் இருப்பது மிக நன்மை தரும். அக்னி மூலையில் ஒரு அக்னி மூலை என்பது சமையல் கட்டக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி கழிவறை இன்னும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மூலை, கழிவறை ஒரு பக்கம், டிராயிங் ஹால், விருந்தினர்கள் அவை படுக்கை அறை, இப்படி பலவிதமான அறைகள் கொண்ட திட்டமிட்டு வாஸ்து நிபுணர்களை கொண்டு கலந்து ஆலோசித்து செய்யக்கூடிய அந்த கட்டிடம் மிகச்சிறப்பாக அமையும்.
ஆனால் இப்போ வந்து ஒரு சிலர் ஆல்ரெடி கட்டி வச்சிருக்க ஒரு பில்டிங்கை வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அங்கே வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணணும்?
மீண்டும் அதை வாஸ்து நிபுணர்களை கலந்து ஆலோசித்து சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்க முடியாமல் தான் விட்டுருப்பாங்க, துர்ராவிகள் இருக்கும் வீட்டில். வந்து பொதுவாகவே நமக்கு ஒரு வீட்டில் வந்து சுபிட்சம் இருக்கணும்னா துர்ராவிகள் இருக்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஒரு வெண்கடுகுன்னு எடுத்து நாலு பக்கம் அப்படி சுற்றி போட்டிங்கன்னா அதுக்கு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பாக ஒரு வீட்டில் வந்து இல்லத்தரசி விளக்கேற்றணும். அது நம்ம சம சாஸ்திர சம்மந்தம் முன்னோர்கள் சொன்ன கூற்று எதுவுமே பொய்யாகாது. முன்னோர்கள் மூடர்கள் இல்லை, நம்ம காட்டு மிகச்சிறந்த அறிவாளிகள், அதுவும் பழந்தமிழர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள், நிபுணர்கள். அவர்கள் கூ கூறிவித்த கூற்றுப்படி இன்று நாம் நடக்கிறோம். ஆக சில நேரங்களில் நாம் அதை தவற விட்டோமானால் அந்த நமக்கு உண்டான பாதிப்புகள் ஏற்படுகிறது. கண்டிப்பாக நாம் இன்னொரு வீட்டை வாங்கினோம் என்றால் அந்த வீட்டில் வாஸ்து நிபுணர்களை கலந்து ஆலோசித்து சரி செய்து போவது மிக நல்ல பலனை தரும், அதில் ஐயமில்லை. இன்றைய தினம் மதியம் இரண்டு மணிக்கு வாஸ்து நேரம். எனவே அன்பர்கள் இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு கட்டிடம் துவக்குபவர்கள் வாஸ்து பூஜை செய்தால் மிக நன்றாக கட்டிடம் அமையும், நல்ல வாழ்க்கை அமையும் என்பது திண்ணம்.
இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.